அக்கா, எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்க்கா.
ம் சொல்லுப்பா. எப்ப வேணும்டா?
நாளைக்கு வேணும்.
ஏம்மா நாளைக்கு?
அக்கா, ஒரு ஆஃபீஸ் டூருக்கா, அதனால எனக்கு வேணும்.
சரிப்பா, எப்படி தைக்கணும்?
இந்த ஸ்லீவ்ல மட்டும் ஜன்னல் வச்சு வேணும்க்கா.
ஜன்னலா?
ஆமா.
ஜன்னல்லாம் எப்படிம்மா? கையில நீட்டா வச்சு நீட் நீட்டாவா இல்ல வேற மாதிரி?
இந்த பிளஸ் மாதிரி போட்டு வரணும்க்கா.
பிளஸ்ஸா?
ஆமா.
அப்ப கேப் தெரியுமே, பரவாயில்லையா?
பரவாயில்லக்கா.
அப்ப ஜன்னல் வேணும். ஆ, அப்ப உங்க வீட்டுக்காரர் வந்து ஜன்னல் ஏன் வச்சீங்க, கதவு வைங்கன்னு சொல்ல மாட்டார்ல?
ஆமா. அதெல்லாம் சொல்ல மாட்டாக்கா, வச்சு கொடுக்கா.
சரி, அது மாதிரிதான் ஒரு கஸ்டமருக்கு வச்சு கொடுத்தேன். அவங்க வந்து இல்ல, அவங்க வீட்டுக்காரர் வந்து நீங்க ஏன் யாரை கேட்டு வச்சீங்க, இதெல்லாம் வைக்காதீங்க, இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டாரு. அதனாலதான் கேட்டேன். சரியா?
எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகுமாக்கா?
ஆமாண்டா, நூறு ரூபாய் ஆகும் எக்ஸ்ட்ரா. சரியா?
நூறுரூவாவா?
ஆமாம்மா, அதுல வேலை இருக்குல்ல, திருப்பி அதை அடிச்சு திருப்பிட்டு திருப்பி நான் தனித்தனியா ஜாயின் பண்ணணும். அது எக்ஸசைஸா போட்டு ஜாயின் பண்ணணும். சரியா?
சரிக்கா, எனக்கு தச்சு தச்சு கொடுத்துருங்க.
சரி சரி, நான் முடிச்சிடறேன். ஆ ம் சரி. இதுமாதிரி Tailor சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.